அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு பட்டினத்தார் பாடலை பற்றி. இந்த பாடல் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், ஒரு மனிதன் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய நோக்கம் என்பது இறைவனடி சேர்வது மட்டுமே, இறைவன்பால் அன்பு செலுத்தி முக்தி பெறுவது மட்டுமே என்று ஒரு பாடலில் பட்டினத்தார் குறிப்பிட்டிருக்கிறார். பாடலை பார்ப்போம். எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனமிருக்கும் ஓணத்தே வித்தகமாய் காதி விளையாடி இரு கைவீசி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தேதான் என்று குறிப்பிடுகிறார். அதாவது ஒரு பெண் குடத்தில் நீர் எடுத்துக்கொண்டு வரும்பொழுது அவள் கைவீசி மிக மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டே வருவாள். ஆனாலும் அந்த குடத்தில் இருக்கக்கூடிய நீர் தழும்பாமல் இருப்பதற்காக அவளுடைய கண் எப்பொழுதும், அவளுடைய கவனம் எப்பொழுதும் அந்த நீர்க்குடத்தின் மீதே இருக்கும். அதுபோன்று ஒரு மனிதன் நீங்கள் எந்த தொழிலை வேண்டுமானாலும் செய்யலாம், நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் வாழலாம். ஆனால் உங்களுடைய குறிக்கோள் என்பது ஆன்ம குறிக்கோளான முக்தி நிலையிலேயே நிலைத்து நிற்க வேண்டும் என்று பட்டினத்தார் குறிப்பிடுகிறார். ஒரு மனிதனுடைய தலையாய கடமை என்பது, ஒரு மனிதனுடைய தலையாய இலக்கு என்பது முக்தி பெறுவது மட்டுமே. முக்தி இல்லாத இந்த வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். இந்த வாழ்க்கை உங்களுக்கு மிக சிறப்பாக அமைந்திருக்கலாம். பொருளாதார அடிப்படையில், பந்தபாசங்கள் அடிப்படையில், மக்கள் மத்தியில் நீங்கள் மிக புகழ்வாய்ந்தவராக கூட இப்பிறவி உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அடுத்த பிறவி என்பது எப்படி இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. நாம் இந்த பிறவியில் யாரையெல்லாம் பார்த்து இப்படிப்பட்ட ஒரு பிறவி கடவுளே எனக்கு நீ அடுத்த பிறவியில் கொடுத்து விடாதே என்று ஒருவரை பார்த்து ஏங்குகிறோமோ, ஒருவரை பார்த்து எப்படி நாம் நடுங்குகிறோமோ, அந்த பிறவியே நமக்கு அடுத்த பிறவியில் அந்த மாதிரியான பிறப்பே அடுத்த பிறவியில் கிடைத்து விட்டாலும் கிடைத்துவிடும். யாருக்கு தெரியும் என்ன பிறப்பு நமக்கு காத்திருக்கிறது என்று. மனிதனாகவா, புல்லாகவா, பூண்டாகவா, விலங்காகவா, என்னவாக நாம் பிறப்போம் என்று நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட அந்த பிறவியே நமக்கு வேண்டாம். பிறவியில் பிறந்து துன்பத்தை அனுபவித்து இறந்து போவதை விட முக்தி பெறுவது மேல். எனவே ஒரு மனிதன் முக்தி அடைவதை விரும்ப வேண்டும், எப்பொழுதும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று பட்டினத்தார் குறிப்பிடுகிறார். பாடலை மீண்டும் பார்ப்போம். எத்தொழிலை செய்தாலும் ஏதத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் ஓணத்தே வித்தகமாய் காதி விளையாடி இரு கைவீசி வந்தாலும் தாதி மனம் நீர்குடத்தேதான். அதாவது பேசி சிரித்து கைவீசி நடந்து செல்லும் நிலையிலும் ஒரு பணிப்பெண்ணின் மனம் அவள் சுமந்து வரும் நீர்க்குடத்திலேயே நிலைத்து நிற்கும். அது தழும்பாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. அதுபோன்று உலகியல் எச்செயலை புரியும் நிலையிலும் மனம் ஆன்ம குறிக்கோளான முக்தி நிலையிலேயே நிலைத்து நிற்றல் வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் பட்டினத்தார். ஓம் நம சிவாய. நன்றி.